வாடிக்கையாளர்களுக்கு தளிர் ப்ரொமோட்டர்ஸின் அன்பான வணக்கங்கள். இந்த நாள் இனிய நாளாக அமையட்டும். உங்கள் வீடு வாங்கும் கனவு அதிவிரைவில் நினைவாகட்டும். நம்ம வாடிக்கையாளர்கள் இப்போ வாடகை வர பர்பஸில் ஒரு வீடு ஒன்று பார்க்க வந்திருக்கிறோம். இந்த வீட்டோடைய அளவு பார்த்தீங்கன்னா மூணு புள்ளி பதினோரு சென்ட், நீளம் எண்பது அடி, அகலம் பதினேழு அடி. இப்போ இந்த அளவுள்ள இடம் இது ரெண்டு வீதியும் கனெக்ட் பண்ணுற மாதிரி இருக்குது. அதாவது ரெண்டு பக்கமே இதுக்கு வழி இருக்குது, கிழக்கையும் வழி இருக்குது, மேற்கையும் வழி இருக்குது. ரெண்டு வீதியும் கனெக்ட் பண்ணக்கூடிய அளவில் இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குது. இந்த ப்ராப்பர்ட்டி திருப்பூர் தாராபுரம் ரோடு, நம்ம ஜிஹெச்சுக்கு ஆப்போசிட்டில் சந்திராபுரம் ஏரியாவில் அமைஞ்சிருக்கக்கூடியது. இந்த ப்ராப்பர்ட்டியோட பட்ஜெட் என்ன சொல்கிறாங்கன்னா நாற்பது லட்ச ரூபா சொல்கிறாங்க. நேரில் வந்து பேசினா விலையை குறைச்சி தர வாய்ப்பு இருக்குது. இப்போவுமே இதுக்கு வந்து பதினஞ்சாயிரம் ரூபா வாடகையும் வந்துட்டு இருக்குது. அந்த மாதிரி இருக்கக்கூடிய இந்த ப்ராப்பர்ட்டியை கண்டிப்பாக எல்லாத்துக்கும் சூட் ஆகும். இந்த ப்ராப்பர்ட்டியில் ஒரு போரு, தண்ணி லைனு மற்றும் இபி லைன் இந்த மாதிரி எல்லா வண்டிஸுமே இருக்குது. இந்த ப்ராப்பர்ட்டியோட தளிர் பதிவு எண் ஆயிரத்தி எட்நூற்றி முப்பத்தி நாலு.
இந்த ப்ராப்பர்ட்டியோட விவரம் பெற அழைக்கும் போது இந்த பதிவு எண்ணை நோட் பண்ணி வச்சுட்டு nine three six two six double eight double eight one என்ற எண்ணுக்கு தொடர்பு கொள்ளவும். சொத்துக்களை வாங்குவதும் விற்பதும் வளர்ச்சிக்காகவே அமையட்டும். என்றும் ரியல் எஸ்டேட் சேவையில் உங்களுடன் தளிர் குழுமம். நன்றி, வணக்கம்.